விஷமத்தனமான அறிக்கை என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் இறுதியாக மதத்தை கையில் எடுத்துக் கொண்டு மாநிலம் மாநிலமாக சுற்றி கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. அவரை காப்பாற்ற விஷமத்தனமான அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்து மத பிரிவு மக்களின் பிறப்பு சதவிகிதம் சரிந்து விட்டதாம், இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை உயர்ந்து விட்டதாம். இதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார்கள்? பாஜகவிற்கு வாக்களியுங்கள் என்றா? இந்தியாவில் கடந்த 1950 முதல் 2015 வரையிலான 65 ஆண்டுகளில் இந்துக்களின் எண்ணிக்கை 7.8% சரிந்துவிட்டது. இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை 43.15% உயர்ந்துவிட்டது என்று பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழுவின் ஆய்வு அறிக்கை சொல்கிறதாம். அதனை பாஜகவின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கிறார். மக்கள் தொகையில் மத சிறுபான்மையினரின் பங்கு நாடு தழுவிய பகுப்பாய்வு 1950 2015 என்று இந்த அறிக்கைக்கு பெயர். பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினரான ஷாமிகா ரவி என்பவர் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளார். இதனை பாஜக செய்தி தொடர்பாளர் சுதான்ஷு திரிவேதி வெளியிட்டுவிட்டு என்ன சொல்கிறார் தெரியுமா? இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பது கவலையளிக்கும் வகையில் உள்ளது. காங்கிரசின் மதசார்பின்மை என்ற மறைப்பை பயன்படுத்தி ஊடுருவல் மற்றும் மதமாற்றத்தின் மூலமாக அவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் அவர். ஒன்றிய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினரின் எண்ணிக்கை மட்டும் அதிகரித்து வரும் விதத்தில் சட்டவிரோத ஊடுருவல் மற்றும் மதமாற்றத்தால் ஏற்பட்ட அதிகரிப்பு எவ்வளவு என்று கேட்டிருக்கிறார். பிரதமரின் பொருளாதார ஆய்வுக்குழுவின் ஆய்வறிக்கையையும் இவர்கள் இருவரது பேட்டிகளையும் ஊடகங்களில் பெரிய அளவில் வரவைத்துள்ளார்கள். இதன் நோக்கம் என்ன என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது. இந்துக்கள் தொகை குறைந்து விட்டது, இஸ்லாமியர்களின் தொகை அதிகமாகிவிட்டது, அதனால் பாஜகவிற்கு வாக்களியுங்கள் என்று கதறுகிறது பாஜக. தோல்வியின் முகட்டில் இருப்பவர்கள் அதிலிருந்து தப்பிக்க ஏதாவது கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள். அதற்காக இதுபோன்ற போலித்தனமான புள்ளி விவரங்களை எடுத்து வருகிறார்கள். மத ரீதியாக நாட்டையும் நாட்டு மக்களையும் பிளவுபடுத்துவதற்கான முயற்சிதான் இதுபோன்ற செய்திகளாகும். நாம் நேரடியாக கேட்கும் கேள்வி என்பது, இந்துக்களுக்காக கண்ணீர் விடும் நீங்கள் இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்துக்களுக்காக செய்தது என்ன என்பதுதான். இந்துக்களுக்காக விலைவாசி குறைக்கப்பட்டதா? இந்துக்களுக்கு பெட்ரோல் விலையை குறைத்தீர்களா? இந்துக்களுக்கு டீசல் விலையை குறைத்தீர்களா? இந்து விவசாயிகளின் வருமானம் 2 மடங்கு ஆனதா? 10 ஆண்டு காலத்தில் 20 கோடி இந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுத்தீர்களா? இந்து மாணவர்களின் கல்வி கடன் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதா? கோடிக்கணக்கான இந்துக்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்தீர்களா? என்ன நன்மையை இந்துக்களுக்கு செய்தீர்கள் என்று முரசொலி அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பியுள்ளது. பாஜக ஆட்சி அதானிக்கும் அம்பானிக்கும் குறிப்பிட்ட 50 தொழிலதிபர்களுக்கு மட்டுமே நன்மை செய்த ஆட்சி என்பதை இன்று இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் உணர்ந்து விட்டார்கள். இது இன்று படித்தவர்கள் மத்தியில் மட்டுமல்ல, கிராமப்புற மக்கள் மத்தியிலும் போய் சேர்ந்த தகவலாக மாறிவிட்டது. இதற்கு பாஜக தலைமையால் பதில் சொல்ல முடியவில்லை. உடனே இந்து இஸ்லாமியர் என்று பேசத் தொடங்கிவிட்டார்கள்.
பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட மக்களது இடஒதுக்கீட்டை எடுத்து சிறுபான்மையினருக்கு கொடுத்துவிடப் போகிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார் பிரதமர் மோடி. அதற்குத்தான் இப்போது இந்த புள்ளி விவரத்தை வெளியிட வைத்துள்ளார்கள் என்று murasoli குற்றம் சாட்டியுள்ளது. சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீட்டை தூக்கி கொடுத்து விடுவார்கள் என்று சொல்லும் மோடி தனது 10 ஆண்டு காலத்தில் பட்டியலின இடஒதுக்கீட்டை முழுமையாக கொடுத்து விட்டாரா? பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டை முழுமையாக கொடுத்து விட்டாரா? இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதியை முழுமையாக கொடுத்து விட்டாரா? இது எதையும் ஒழுங்காக செய்யாதவர்தான் இப்போது தேர்தல் நேரத்தில் கண்ணீர் விடுகிறார். இஸ்லாமியர் எண்ணிக்கை அதிகமாகிவிடும் என்பதுதான் சங் பரிவார் அமைப்புகள் காலம் காலமாக கிளப்பி வரும் பீதியாகும். அதைத்தான் பாஜக இப்போது இந்த தேர்தலில் பயன்படுத்துகிறது. இந்தியாவின் குடும்ப கட்டுப்பாட்டு முறையை இஸ்லாமியர்கள் கடைபிடிப்பது இல்லை என்பது இவர்களது குற்றச்சாட்டு. குடும்ப கட்டுப்பாட்டு முறையை கடைபிடித்த காரணத்தால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் தொகுதி இழப்பு முதல் நிதி இழப்பு வரை சந்திக்கப் போகிறதே, இதற்கு பாஜகவின் பதில் என்ன? இது இரட்டை அளவுகோல் அல்லவா என்று murasoli வினவியுள்ளது. இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதையும் புள்ளி விவரங்களுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் மறுத்து எழுதியிருக்கிறார். ஆண்டுக்கு ஆண்டு இஸ்லாமிய குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதை 1998க்கும் 2021ஆம் ஆண்டுக்கும் இடையிலான புள்ளி விவரங்களை வைத்து அவர் தீக்கதிர் நாளேட்டில் கடந்த 11ஆம் தேதி எழுதியிருக்கிறார். ஆனால் பாஜகவிற்கு தேவை ஆதாரங்கள் அல்ல, அவதூறு அரசியல்தான் தேவை. தாலியை பறித்து விடுவார்கள், எருமையை பறித்து விடுவார்கள் என்பதைப் போலத்தான் இதுவும் என்று murasoli நாளேடு விமர்சித்துள்ளது.